ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே, உன்றல் ஊசிமுனை கடந்தேன் தாண்டவ கோனே. சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே, சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே. ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே, ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே. என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே, சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே. நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே, நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே. உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே, உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே, உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே, ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே, ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே.
சூரியமை பீடமடா தாண்டவ கோனே, சூரியமை பீடமடா தாண்டவ கோனே, அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே, அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே, உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே, கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே, இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே, இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே.
உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் ஞானாற்றுப்படை ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்ட திருநூல். வாசிக்கும் அனுபவமும் ஓதுதல் அனுபவமும் உயிர் துளிகளுக்கு வாய்க்கப் பெற்று மகாஸ்ரீ இருப்பு எனும் ஞான பிரம்மாண்ட இலக்கை நோக்கி பயணிக்க வைக்கும் ஓர் ஞான முயற்சியே ஞானாற்றுப்படையின் அடுத்த படிநிலை. ஞானத்தேர்வு. காணிக்கை என்று சொல்லி கைகூப்பி வைத்த மூன்றும் காணிக்கையாமோ? காணிக்கை என்று சொல்லி கைகூப்பி வைத்த மூன்றும் காணிக்கையாமோ? அந்த கருமூலன் மயங்கான். காணிக்கை என்று சொல்லி கைகூப்பி வைத்த மூன்றும் காணிக்கையாமோ? அந்த கருமூலன் மயங்கான். எந்த காணிக்கை தந்தால் எல்லா கர்மமும் தீரும்? எந்த காணிக்கை தந்தால் எல்லா கர்மமும் தீரும்? அந்த காணிக்கை வைக்க உனக்கோர் காருண்யம் செய்வேன் ஏற்பாய். அந்த காணிக்கை வைக்க உனக்கோர் காருண்யம் செய்வேன் ஏற்பாய்.
பல்கோடி அண்டம் சமைத்து பரமனுன் உயிரை படைக்க நல்கோடி அணுக்கள் இணைத்து நாதாந்த அதிர்வின் கயிற்றால் பல்கோடி அண்டம் சமைத்து பரமனுன் உயிரை படைக்க நல்கோடி அணுக்கள் இணைத்து நாதாந்த அதிர்வின் கயிற்றால் வல்லபம் இறக்கி வரமாய் வான்பொருள் சுதந்திரத்தை நல்லவன் தந்தான். மீண்டும் நாடேறி வருதல் பொருட்டே வல்லபம் இறக்கி வரமாய் வான் பொருள் சுதந்திரத்தை நல்லவன் தந்தான். மீண்டும் நாடேறி வருதல் பொருட்டே. சுதந்திரம் தன்னை பெற்று சுயமாக கர்மம் சேர்த்து, சுதந்திரம் தன்னை பெற்று சுயமாக கர்மம் சேர்த்து மத மாய்கை மமதை வளர்த்து மன விருப்ப விகாரம் பெருக்கி பதமாக்க தந்த வரத்தால் படுகுழி பள்ளம் வீழ்ந்தே பதமற்ற மனிதா ஞான பரம் உணர இதுதான் தேர்வே. தேர்விந்த தேர்வை அவனே திறம்பட எழுதி உன்னை தேர்வாக்கும் உளவே ஞான திறவுகோல் மகனே. தேர்விந்த தேர்வை அவனே திறம்பட எழுதி உன்னை தேர்வாக்கும் உளவே ஞான திறவுகோல் மகனே. அந்தச் சீர்படும் காணிக்கை ஒன்றால் செழுமையும் முழுமை ஓங்கி பேர்வுற்ற பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்ட தேர்வுன் முன்னே. பேர் அற்ற பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்ட தேர்வுன் முன்னே. சொல்கிறேன் மகனே, அந்த சுதந்திர தற்சார்பதனை சொல்கிறேன் மகனே, தந்த சுதந்திர தற்சார்பதனை வல்லவன் அவனுக்கீந்தால் வானுடன் வையம் முழுதும் சொல்லுமிப்பொழுதில் அளித்துச் சொல்லொனா சுகத்தை நிரப்பி பல்லூழி கர்ப்பாந்த கால பரிசளித்தருள்வான் அவனே.
சொல்கிறேன் மகனே, தந்த சுதந்திர தற்சார்பதனை வல்லவன் அவனுக்கு ஈந்தால் வானுடன் வையம் முழுதும் சொல்லும் இப்பொழுதில் அளித்துச் சொல்லனா சுகத்தை நிரப்பி பல்லூழி கர்ப்பாந்த கால பரிசளித்து அருள்வான் அவனே. சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும். உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஞானத்தேர்வு. வாசித்தல் என்ற அனுபவமும் ஓதுதல் என்ற அனுபவமும் உயிர் துளிகளுக்கு வாய்க்கப் பெற்று மகாஸ்ரீ இருப்பு என்று சொல்லக்கூடிய தோன்றா பெருநிலை அனுபவத்தை அடைவதற்காக ஞானாற்றுப்படையின் புதிய முயற்சியை வாசித்தல் என்ற வாசியோக அனுபவம், ஞானத்தேர்வு. காணிக்கை என்று சொல்லி
காணிக்கை என்று சொல்லி
கை கூப்பி வைத்த மூன்றும்
கை கூப்பி வைத்த மூன்றும்
காணிக்கையாமோ அந்த
காணிக்கையாமோ அந்த
கருமூலன் மயங்கான்.
கருமூலன் மயங்கான்.
எந்த காணிக்கை தந்தால்
எந்த காணிக்கை தந்தால்
எல்லா கர்மமும் தீரும்.
எல்லா கர்மமும் தீரும்.
அந்த காணிக்கை வைக்க உனக்கோர்
அந்த காணிக்கை வைக்க உனக்கோர்
காருண்யம் செய்வேன் ஏற்பாய்.
காருண்யம் செய்வேன் ஏற்பாய்.
பல்கோடி அண்டம் சமைத்து
பல்கோடி அண்டம் சமைத்து
பரமனுன் உயிரை படைக்க
பரமனுன் உயிரை படைக்க
நல்கோடி அணுக்கள் இணைத்து
நல்கோடி அணுக்கள் இணைத்து
நாதாந்த அதிர்வின் கயிற்றால்
நாதாந்த அதிர்வின் கயிற்றால்
வல்லபம் இறக்கி வரமாய்
வல்லபம் இறக்கி வரமாய்
வான்பொருள் சுதந்திரத்தை
வான்பொருள் சுதந்திரத்தை
நல்லவன் தந்தான் மீண்டும்
நல்லவன் தந்தான் மீண்டும்
நாடேறி வருதல் பொருட்டே
நாடேறி வருதல் பொருட்டே
சுதந்திரம் தன்னை பெற்று
சுதந்திரம் தன்னை பெற்று
சுயமாக கர்மம் சேர்த்து
சுயமாக கர்மம் சேர்த்து
மதமாய்கை மமதை வளர்த்து
மதமாய்கை மமதை வளர்த்து
மனவிருப்ப விகாரம் பெருக்கி
மனவிருப்ப விகாரம் பெருக்கி
பதமாக்கத் தந்த வரத்தால்
பதமாக்க தந்தவரத்தால்
படுகுழி பள்ளம் வீழ்ந்தே
படுகுழி பள்ளம் வீழ்ந்தே
பதமற்ற மனிதா ஞான
பதமற்ற மனிதா ஞான
பரம்புணர இதுதான் தேர்வே.
பரம் உணர இதுதான் தேர்வே.
தேர்விந்த தேர்வை அவனே
தேர்விந்த தேர்வை அவனே
திறம்பட எழுதி உன்னை
திறம்பட எழுதி உன்னை
தேர்வாக்கும் உளவே ஞான
தேர்வாக்கும் உளவே ஞான
திறவுகோல் மகனே அந்த
திறவுகோல் மகனே அந்த
சீர்படும் காணிக்கை ஒன்றால்
சீர்படும் காணிக்கை ஒன்றால்
செழுமையும் முழுமை ஓங்கி
செழுமையின் முழுமை ஓங்கி
பேர் உற்ற பிரம்மாண்டத்தின்
பேருற்ற பிரம்மாண்டத்தின்
பிரம்மாண்டத் தேர்வுன் முன்னே
பிரம்மாண்ட தேர்வுன் முன்னே
சொல்கிறேன் மகனே தந்த
சொல்கிறேன் மகனே தந்த
சுதந்திரத் தற்சார்பதனை
சுதந்திர தற்சார்பதனை
வல்லவன் அவனுக்கீந்தால்
வல்லவன் அவனுக்கீந்தாள்
வானுடன் வையம் முழுதும்
வானுடன் வையம் முழுதும்
சொல்லுமிப்பொழுதில் அளித்து
சொல்லுமிப்பொழுதில் அளித்து
சொல்லொனா சுகத்தை நிரப்பி
சொல்லொனா சுகத்தை நிரப்பி
பல்லூழி கர்ப்பாந்த கால
பல்லூழி கர்ப்பாந்த கால
பரிசளித்தருள்வான் அவனே.
பரிசளித்தருள்வான் அவனே.
சகலமும் சித்தி பெறும்.
சகலமும் சித்தி பெறும்.
சரியானது அமையும்.
சரியானது அமையும்.